முட்டாள்தனம் இந்த தமிழிசையும் அண்ணாமலையும். இந்திக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்குகிறேன் என்று கிளம்பியவுடன் இந்த புதிய கல்வி திட்டத்தில் இந்தி இருக்கிறது போல் இருக்கிறது என்று நினைக்கிறான். புதிய கல்வி திட்டத்தில் ஸ்டாலின் விரும்பினால்தான் இந்தி வரும். இல்லாவிட்டால் தெலுங்கோ கன்னடமோ மலையாளமோ தான் இருக்குமே தவிர அது வராது. மேற்கொண்டு இலவசமாக ஏழைகளுக்கு கல்வி கிடைக்கும். சிபிஎஸ்சி தரத்திற்குள்ள கல்வியை ஏழை பெற முடியும். எனக்கும் 3 மொழி கற்பதில் விருப்பம் இல்லை, ஏனென்றால் அது சுமை. ஆனால் பொய்யாமொழி மகன் பிரெஞ்சு கற்கிற போது அப்புறம் நம்முடைய மாடு மேய்க்கிற மாடசாமி மகன் தெலுங்கு கற்றுக்கொண்டு மிகச்சிறந்த பள்ளி கல்வியை அடையட்டுமே. பாஜக எதிர்ப்புக்கு தமிழ்நாட்டில் வேறு காரணம் ஒன்றும் கிடையாது. இந்த முஸ்லீம் மக்கள் 12% ஓட்டு முதலிலேயே விழுந்து விட்டால் அப்புறம் பாருங்கள், சிபிஎம்க்கு 1%, சிபிஐக்கு 1%, திருமாவளவனுக்கு 3%, சரியா, காங்கிரஸுக்கு ஒரு 5 அல்லது 6%, இவர்கள் எல்லாரும் சேர்ந்து 10%. அந்த சீமா ஒத்தையாக இருந்து இந்த செமி லூஸு 6-8% வாங்குகிறாரு. அவர் இப்போ ஆடாத கூத்தில்லை, போடாத வாழாத வாழ்க்கை இல்லை. ஐயோ உலகம் முழுவதும் அவருக்கு எதிரான குரல் ஒலிக்கிறது என்ற பிறகு அவர் 8% வாங்குகிறாரே ஒரு ஆளாக. நீ எல்லாம் சேர்ந்து 10%.